Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் அதியமான் கோட்டை ஊராட்சி vallal Athiyaman கோட்டத்தில் இன்று சித்ரா பௌர்ணமி vallal Athiyaman அவர்களின் பிறந்த நாள் அரசு விழாவில் செய்தி மக்கள் தொடர்புத் துறையின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் சாந்தி vallal Athiyaman மற்றும் avvaiyar ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உடன் மாவட்ட வருவாய் அலுவலர் பால் பிரின்ஸ்லி ராஜ்குமார், வருவாய் கோட்டாட்சியர் காயத்ரி, செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் மோகன், நல்லம்பள்ளி வட்டாட்சியர் பார்வதி, நல்லம்பள்ளி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் லோகநாதன், ஆறுமுகம் உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
உண்மை குரல் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள DPI Tamil news இணைந்திருங்கள்.